தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக இஃப்தார் நோன்பு திறப்பு விழா விஜய் அவர்கள், நான் எத்தனையோ இது காணொலியாக பார்த்துருக்கேன், சிலதால நேரில் பார்த்துருக்கேன். தமிழக அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரதிநிதிகள் எவ்வளோ பேர் இது மாதிரி இஃப்தார் நோன்பு விழாவில் திறப்பு விழாவுக்கு போய் கலந்துக்கிட்டு இருக்காங்க வந்து நிறைய பேர். ஆனால் இப்படி ஒரு கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம், இப்படி ஒரு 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 பயங்கர வரவேற்பு நான் பார்த்ததே இல்லை. முதல் விஷயம் வந்து, ஏன்னா நீங்கள் நடிகர் தானே, நடிகருக்கு ஒரு மாசு இருக்கும், நடிகருக்கு வரதானே செய்வாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட வந்து அரசியல் தலைவராக, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக விஜயை நான் பார்க்குறேன். நான் வந்து அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் தான் இப்போ முடிஞ்சிருக்குது. இந்த ரெண்டாம் ஆண்டு விழா கொண்டாடினாங்க. இப்படி ஒரு வரவேற்பு கிட்டத்தட்ட வந்து ஒரு 5-6 நாட்களா இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இஃப்தார் நோன்பு திறக்கப்படுறார் YMCA, Royapettah YMCA மைதானத்தில் அப்படின்னு. முதல் விஷயம் எனக்கு எப்படின்னா வந்து, இது நாள் வரைக்கும் விஜய் கலந்துகிட்ட நிகழ்ச்சி அது வந்து அதிகமாக பனையூர்ல நடக்கும், அப்புறமா பரந்தூர்ல, இல்லைன்னா வந்து எங்கேயாவது ஒரு ஹாலில், கன்வென்ஷன் ஹாலில் நடந்துகிட்டு இருக்கு. இது மாதிரி அதாவது சென்னைக்கு வெளியே தான், அவுட்டர்ல தான். ஆனால் சென்னையுடைய மையப்பகுதி ராயப்பேட்டை, மிக மிக மையப்பகுதி. எப்படி இவங்க அந்த கூட்டத்தெல்லாம் இது பண்ணாங்க, எப்படி இவர் உள்ள வருவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பு. பட்டினப்பாக்கம் அலுவலகத்தில் இருந்து நிறைய பேர் வீடு வீடுனாங்க. பட்டினப்பாக்கத்தில் விஜயோடைய மிக பிரம்மாண்டமான அலுவலகம், புது அலுவலகம். அந்த அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு அப்படி வந்து ராயப்பேட்டை YMCA மைதானத்திற்குள் நுழைந்து அந்த அரங்குக்கு வர்றதுக்குள்ள எவ்வளோ தள்ளுமுள்ளு, எவ்வளோ இது, மொத்தம் 3000 பேர் இந்த இஃப்தார் நோன்பில் கலந்துக்கிட்டாங்க. அதில் தவெக சார்பிலாக மாவட்டத்திற்கு 5 இஸ்லாமியர்கள் நோன்பு இருக்கிறவர்கள் அவங்களுக்கு அழைப்பதற்கு கொடுத்து கிட்டத்தட்ட 600 பேர் அவங்க கலந்துக்கிட்டாங்க. ராயப்பேட்டை, திருவல்லிக்கேணி, அப்புறம் ஆயிரம் விளக்கு இந்த பகுதியில் உள்ள இமாம்கள், மதுகுருமார்கள் அவர்கள் வந்து அதில் முக்கியமாக கலந்துக்கிட்டாங்க. இது எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, நம்ம இஸ்லாமிய நண்பர்கிட்ட நான் கேட்ட பொழுது அவர் சொன்னது வந்து, பெரும்பாலும் எல்லா தலைவர்களும் வந்து நோன்பு திறப்பாங்க, திறந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் அது நடக்கும், வந்து இனிமேலும் தொடரும் அது இருக்கும். ஆனால் என்னன்னா, அந்த நேரத்துக்கு வந்து அந்த தொழுகை அந்த நோன்பு கஞ்சியை குடிச்சிட்டு அந்த இஃப்தார் நோன்பு முடிச்சுட்டு போயிடுவாங்க, பேசுவாங்க சில பேர், அப்புறம் கிளம்பிடுவாங்க அது. ஆனால் விஜய் என்னன்னா, காலையில் இன்று காலை 5 மணியில் இருந்து உண்ணா நோன்பு இருந்து, முறைப்படி உண்ணா நோன்பு இருந்து இன்று வந்து அதுவும் வந்து வெள்ளை சட்டை, தலையில தொப்பி, வெள்ளை லுங்கி இதெல்லாம் கட்டிக்கிட்டு வந்து முறைப்படி நீங்கள் வந்து அந்த நோன்பை முடிச்சுட்டு அந்த தூவா பண்ணாங்க. தூவா முடிச்சு நோன்பை முடிச்சுட்டு தொழுகை பண்ணார். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது எந்த தலைவர்களும் இதுவரை பண்ணதில்லை. நான் அப்புறமா கேள்விப்பட்டது என்னன்னா, பிசிகாவினுடைய திருமாவளவன் அவர்கள், அவர் வந்து உண்ணா நோன்பு இருப்பார், ஆனால் தொழுகை பண்ணது கிடையாது அப்படின்னு. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு, ஆந்திராவுடைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு இதை தான் பின்பற்றுகிறார் ஒவ்வொரு வாட்டியும். அவர் ஒவ்வொரு முறையும் இஃப்தார் நோன்பு திறக்கும் பொழுது, அவர் முதல்வராக இருக்கிறாரோ எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாரோ, ஒவ்வொரு முறையும் இஃப்தார் நோன்பு திறக்கும் பொழுது உண்ணா நோன்பு இருந்து அதோடு சேர்த்து தொழுகையும் பண்ணுவார். இதை விஜய் தான் இன்னைக்கு பண்ணியிருக்காரு தமிழக அரசியல்ல. சிறுபான்மையினருடைய வாக்கை பெறுவதற்காக விஜயும் களத்தில் இறங்கிட்டாரு.
தான் வந்து சிறுபான்மைக்கு ஆதரவானவர்கள், எல்லா அரசியல் தலைவரும் மாதிரி இவரும் வந்து அதே தாங்க, இவர் வந்து என்ன புதுசா பண்ணிடுறாரு அப்படின்னு. இதையே நீங்க அரசியலா பாக்குறீங்க, இதையே நீங்க அரசியல் கண்ணோட்டத்தை பாக்குறீங்க. விமர்சனமும் அவர் மேல வைக்கிறாங்க. அந்த விமர்சனம் என்னன்னு பாக்குறாங்க, கடுமையான விமர்சனமே வைக்கிறாங்க. எம்ப எதை எதோட ஒப்பிட்டு பார்க்கணுன்ற ஒரு விஷயம் இல்லையா? சரி, இன்னைக்கு இஃப்தார் நோன்பு திறப்பு விழாவிற்கு விஜய் கலந்துக்க போறாருன்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து தமிழ்நாடு வக்போர் வாரியம் ஏற்பாடு செய்திருந்த அந்த இஃப்தார் நோன்புக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்து கலந்துக்கிட்டாரு. கலந்துட்டு போது அவருடைய ஸ்பீச் வந்து ரொம்ப தெளிவாக கரெக்டாக இருந்தது. இவ்வளவு தூரம் உதயநிதி பேசுவாரா அப்படின்னா இந்த களத்தில் பேசிதான் ஆகணும். விஜய் வருகிறார் என்றால் அவர் பேசிதான் ஆகணும், துணை முதல்வர் உதயநிதி பேசிதான் ஆகணும். அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ரமலான் வாழ்த்து சொன்னா நிறைய பேருக்கு கோபம் வருது. அப்படி கோபம் வந்தா நான் ஒரு முறை இல்லை 100 முறை ரமலான் வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் தாண்டி இந்தியாவில் சிறுபான்மையர்களுடைய தாய் வீடு சொந்த வீடு எதுன்னா அது தமிழ்நாடு மட்டும்தான். தமிழ்நாடு மட்டும்தான். திராவிட இயக்கத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் அப்படி ஒரு பிணைப்பு இருக்குது. அதுல எந்த கருத்து மாற்று கருத்து கிடையவே கிடையாது. சொன்னா உண்மைதான். திராவிட இயக்கத்திற்கு பெருவாரியான வாக்குகள் வந்து சிறுபான்மையின மக்களாகிய இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுடைய வாக்கு தான். அதுல மாற்று கருத்து கிடையாது. உதயநிதி என்ன சொல்றாரு, வரலாறுகளை கொண்டு வந்து இங்க இணைக்கிறார். வந்து குறிப்பாக மறைந்த காயிதே மில்லத் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது மருத்துவமனையில் இருந்த பொழுது கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் சந்தித்தார். சந்திச்ச போது அவர் கையை பிடிச்சிக்கிட்டு அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு நல்ல திட்டங்களை செஞ்சுட்டு வரீங்க, அவர்கள் வந்து ஒரு அரணா இருக்கிறீங்க, அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கிறீங்க, அதற்கு ஒரு பெரும் நன்றி அப்படின்னு ஒரு பெரிய விரிவுரையை நடத்தியிருந்தார். அதற்கு ஒரே காரணம் எதிரணி தவெக தான். கண்டிப்பாக தவெக விஜயோடைய இந்த அரசியல் நகர்வு, அரசியலுக்குள் வந்திருக்கிற இந்த பயணம் ஒவ்வொன்றா ஆரம்பிச்சது வந்து இவருக்கு நடிகர் தானே, மேக்கப் போட்டு நடிக்க தெரியும், எழுதி கொடுத்த வசனத்தை பேச தெரியும், இவருக்கு என்ன தெரியும், இவர் வந்து எக்ஸ் வலைதளத்தால் ஆரம்பிச்சவர், இவர் பனையூர் விட்டு வெளியே வர மாட்டார், பனையூர் பண்ணையாரு, இவருக்கு எங்க சமூக பொறுப்பு இருக்குது, இவர் பிரஸ் சந்திப்பாரா, இவருக்கு வந்து என்ன வந்து பொதுவான விஷயங்கள் தெரியும், இப்படியா அடுக்கடுக்கான கேள்விகள்லாம் அதுக்கெல்லாம் எந்த ரியாக்ஷனும் கிடையாது. இப்போ சரி, இந்த இஃப்தார் நோன்பு திறக்க பிறகு அதுவும் தவெக சார்பில் இந்த நோன்பு திறக்கும் விழா முடிச்சிட்டாரு, முடிச்சுட்டு கிளம்பிட்டார். வந்து இது கூட ஸ்பீச் இருக்குன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, அது பேச வேண்டியதில்லை. என் நெஞ்சில் குடியிருக்கும் இஸ்லாமிய நண்பர்களுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றின்னு சொல்லிட்டு அதோட கிளம்பிட்டார். அதுதான் ஒரு கரெக்டான ஒரு விஷயம். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்கேயும் பாருங்க வந்து சிறுபான்மையினருக்கான வாக்கை பெறுவதற்கு இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக விஜய் அவருடைய திரைப்படங்களில் தொடர்ச்சியாக தாண்டி 2 படங்களை குறிப்பிடுறாங்க. ஒன்னு வந்து துப்பாக்கி, இன்னொன்னு பீஸ்ட்.
குறிப்பா இவங்களை இந்த படங்கள்ல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக காட்டி படம் எடுத்தவர் தானே. அதற்கு எதிர்ப்புலாம் வந்தது. அந்த எதிர்ப்பிற்கு சில காட்சிகள்லாம் நீக்கப்பட்டது. ஆனா ஒரு வார்த்தை கூட விஜய் வந்து வருத்தம் தெரிவிக்கல. எங்க தொழிலையும் இதையும் கொண்டு வந்து ஏன் ஜாயின் பண்றீங்க நீங்க? அப்படி பார்த்தா மறைந்த கேப்டன் விஜயகாந்தோடைய படங்கள் பல படங்கள்ல வந்து பல படங்கள்ல அவர் பிடிக்காத காஷ்மீர் தீவிரவாதிகளே கிடையாது வந்து. அப்படி பார்த்தீங்கன்னா என்ன பண்றது வந்து? ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் சொல்லும் பொழுது அவரும் எத்தனையோ நோம்புல கலந்திருக்காரு. இஃப்தார் நோம்புல அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர், இவர் கையில குரான் அணிந்த ஒரு மோந்திரமும் அவர் கையில வந்து வெங்கடாச்சலபதியோட படமும் இருக்கும், வந்து மோந்திரமா இருக்கும். எப்படியாப்பட்ட ஒரு நட்பு பாருங்க வந்து. ஆனா அவர் வரும்போது கூட இப்படியாப்பட்ட ஒரு கட்டுக்கடங்காத கூட்டத்தை பார்க்கவே இல்லைங்க வந்து. அழைப்புதல் கொடுத்தவங்க கொடுக்காதவங்க ஒரு கட்டத்துல உள்ள தாண்டி போயிட்டாங்க வந்து. சரி, இப்ப இந்த விவகாரத்துக்கு வருவோம் வந்து. துப்பாக்கி பீஸ்ட் படங்கள் இதுல வந்து இப்படி காட்டுறீங்க. எங்க கதை, அந்த கதை அம்சத்தோட ஒரு விஷயம். விஜய் நடிச்ச ஒரு படம் பேர் எனக்கு தெரியல, அல்லாஹ் உன் ஆணைப்படி எல்லாம் நடக்கும் எல்லாம் நடக்கும்னு ஒரு சாங் ஒன்று வரும். வனிதா தான் அதுல ஜோடின்னு நினைக்கிறேன் வந்து. பிரமாதமான ஒரு படம் வந்து. இது தயவு செய்து வந்து ஒரு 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 பொதுவான ஒரு விஷயத்தை ஒரு பொது மனிதர், ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் ஒரு பொதுவான விஷயத்துக்கு வந்திருக்காரு போது அங்க வந்து நீங்க முடிச்சு போடுற வேலை ஏன் பண்றீங்க நீங்க? இது ஒரு பக்கம் இப்படி. இன்னும் கொஞ்சம் ஏதாவது போனான்னு ஜோசப் விஜய் அவர் ஒரு கிறிஸ்துவர். அவர் கட்சியில இந்த தாவேக்காவே பார்த்தீங்கன்னா உலக பாதிரியார்கள்லாம் ஒன்று சேர்ந்து காசு கொடுத்து இதை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இதை வந்து எல்லாரையும் வந்து கிறிஸ்துவர் ஆக்குறதுக்காக வேலை நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம். ஏங்க விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க வாழ்த்து சொல்லல? விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாதவர் இங்க இப்ப ரமலான் நோம்புக்கு இஃப்தார் நோன்பு திறப்பு விழாவுக்கு ஏன் இங்க வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. இதே விஜய் தான் கொரட்டூர்ல சாய்பாபாவுக்கு அவங்க அம்மாவுக்காக கோயில் கட்டியிருக்காரு. இப்படி வந்து ஒரு அரசியல் களத்தில் கண்டிப்பா வந்துட்டா இந்த மாதிரியான எதிர்மறையான விமர்சனங்கள், எதிர்மறையான கருத்துக்கள் எல்லாம் வாரி சேற்றை வாரி அடிக்கப்படும். அதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு பேர் புகழ் இதெல்லாம் மீறி ஒரு மனிதன் ஒரு விஷயம், இதெல்லாம் ஒரு மத நல்லிணத்துக்கான ஒரு விஷயமா தான் எடுத்துக்கணும். நீங்க வராரு ஒரு பட்டினப்பாக்கத்துல இருந்து ராயப்பட்டிக்கு வரப்போ பாத்தீங்கன்னா எவ்வளவு வாகனங்க, எவ்வளவு இது கட்டுக்கடங்காம அப்படி வந்துகிட்டு இருக்கு வந்து. அதெல்லாம் மீறி நான் எல்லாருக்கும் பொதுவானன். இது எல்லாம் தாண்டி குறிப்பாக யாருக்கும் எதிரானவர் கிடையாது விஜய் அப்படின்னு தான் என்னுடைய கருத்து கூட. இதே நீங்க வந்து இஸ்லாமியர்கள் இதெல்லாம் சொல்றீங்க இல்லைங்களா, படத்தை பத்தி ஒப்பிட்டு பேசுறீங்க நீங்க. விக்கிரவாண்டி மாநாட்டில் மேடையில் ஒரு இஸ்லாமிய பெண்ணை தான் வந்து உட்கார வச்சார், ஒரு பதவி கொடுத்து உட்கார வச்சார். கொடி அறிமுக விழாவில் சாய்ரா பானு அவர்கள் தான் தொகுத்து வழங்கினாங்க வந்து, அவங்க தான் பேசினாங்க. தொடர்ச்சியா அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் ஜாதி மத பாகுபாடு பார்க்கறது கிடையாது, என்னுடைய கட்சியில் நிர்வாகிகள் பொறுப்பாளர்களை நான் அப்படி பிரிச்சு பார்க்கறதே கிடையாது. இந்த நான் விசாரிச்ச வேலை பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்துக்கு 5 பேர் நாங்கல்ல, கிட்டத்தட்ட மாவட்டத்துக்கு 50 பேர் கேட்டிருக்காங்க வந்து அந்த அழைப்பு டோக்கன் வந்து.
மாவட்டத்துக்கு 50 பேர்னா நான் 120 மாவட்டத்துக்கு இல்லை, அவங்க இருக்கிறவங்க வரணும், எங்க சென்னையில் இருக்கிறவங்களும் வரணும். வந்து தவெக சார்பாக நடத்துகிற ஒரு விஷயம், அதனால 600 பேர் போதும் அப்படின்னு. அதிலும் நிறைய பொறுப்பில் இருப்பவர்கள்னா இஸ்லாமியர்கள். இதை சொல்றதுக்காக காரணம் என்னன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தொடர்ந்து விஜய் வலியுறுத்தி வர்றதுக்கான காரணம் இது. ஏன் இது மாதிரியான ஒரு விஷயத்தை சிறுபான்மைக்கு ஆதரவாக இது பண்றாரு, அவருக்கு இது பண்றாரு, விநாயகர் சதுர்த்திக்கு வந்து வாழ்த்து சொல்றது கிடையாது, அவர் விபூதி வச்சு அழைச்சிடுறாரு, இப்படியெல்லாம் ஏங்க வந்து? அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, விஜயோடைய இந்த வளர்ச்சி இருக்குல்ல, அந்த வளர்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு அதனுடைய வெளிப்பாடு தான் இப்படியெல்லாம் பேச வைக்கிறது. குறிப்பாக இன்று ஒரு முக்கியமான கட்டளை ஒன்று, இந்த இஃப்தார் நோன்பு ஒய்எம்சி ராயப்பேட்டை அந்த பகுதியில் மைதானத்தில் நடந்ததில்ல, அதில் விஜய் தெரிவித்து கொண்ட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எந்த இடத்திலும் tvk சம்பந்தப்பட்ட அடையாளங்களை அங்கே நீங்கள் சேர்க்கக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா அது ஒரு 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 மதம் சார்ந்த ஒரு விஷயம். அங்கே நம்ம வந்து ஒரு இறை வழிபாட்டுக்கு போகிறோம், அங்கே எதையும் கட்சியெல்லாம் கொண்டு வராதீங்கன்னு. அது பேர் நீட்டாக இருந்தது, அவ்வளோ நீட்டாக இருந்தது. ரைட்டு, விஜய் தொடர்ந்து அவருடைய அரசியல் பயணத்தை, அரசியல் நகர்வை ஆரம்பிச்சிட்டாரு. jananayagan உடைய படப்பிடிப்பு இன்னும் ஒரு 5-6 நாளில் முடிய போகிறது. அதை தாண்டி ஏப்ரல் மாதம் 14 அல்லது ஏப்ரல் இறுதியில் அவருடைய பயணம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த தொழுகெல்லாம் பண்ணிட்டு பேசிட்டு திரும்ப காரில் போகிறாருன்னு பார்த்தா பிரச்சார வேனில் ஏறிட்டாரு. அதே அந்த பிரச்சார வேன்லையா அல்லது நடைபயணத்திலையா அப்படின்னு தெரியல, மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு பயணத்துக்குள் விஜய் கிளம்பி கொண்டிருக்கிறார். இப்போ பார்த்தது வெறும் டீசர் தான், இனி மெயின் பிக்சர் இருக்கு 2026இல் அதை காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கார். ஓகே, விஜய் மீது எந்த மத அடையாளத்தையும் மத சாயலையும் பூச வேண்டாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவர் ஒரு தவெகவுடைய தலைவர் என்பது மட்டும்தான் ஒரு பொதுவான ஒரு விஷயம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.